அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு குடியரசு தின பேச்சுப் போட்டி வரிகள். மாணவர்களுக்கு இப்பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அனைவருக்கும் வணக்கம். செகண்ட் பாயிண்ட், என் பெயர் முகில், நான் எல்கேஜி படிக்கின்றேன். தேர்ட் பாயிண்ட், அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். ஃபோர்த் பாயிண்ட், ஜனவரி இருபத்தி ஆறு அன்று குடியரசு தினம் கொண்டாடப்படுகின்றது. ஜனவரி இருபத்தி ஆறு அன்று குடியரசு தினம் கொண்டாடப்படுகின்றது. ஃபிஃப்த் பாயிண்ட், இந்தியா ஒரு குடியரசு நாடாக மாறிய நாள் இன்று. இந்தியா ஒரு குடியரசு நாடாக மாறிய நாள் இன்று. சிக்ஸ்த் பாயிண்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு அன்று இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு அன்று இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. செவன்த் பாயிண்ட், இன்று நாம் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை கொண்டாடுகிறோம். இன்று நாம் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை கொண்டாடுகிறோம். எய்த்து பாயிண்ட், இந்த நாளில் புதுடெல்லியில் உள்ள இந்திய குடியரசுத் தலைவர் மாளிகையில் இந்திய கொடி ஏற்றப்படும். இந்த நாளில் புதுடெல்லியில் உள்ள இந்திய குடியரசுத் தலைவர் மாளிகையில் இந்திய கொடி ஏற்றப்படும். நைன்த் பாயிண்ட், அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். டென்த் பாயிண்ட், ஜெய்ஹிந்த், வாழ்க பாரதம். இதுவே குடியரசு தினம் பற்றிய பேச்சுப் போட்டி வரிகளாகும். கண்டிப்பாக இந்த பதிவு மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். If you like my video, please like, share and subscribe my channel Jechu's Writing. And for more videos, click the bell icon. Thank you for watching. அனைவருக்கும் நன்றி.